தமிழ்நாட்டில் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க வலியுறுத்தி அதிமுக சார்பில் நாளை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் புழக்கம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்க நடவடிக்கை எடுக்க அரசை வலியுறுத்தும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நாளை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். மேலும் மாணவர்களையும் இளைஞர்களையும் நல்வழிப்படுத்த வேண்டியது பெற்றோராகிய நம் அனைவரின் கடமை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இப்போது ஒரு தந்தையாக உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்களிடம் பேச விரும்புகிறேன். அரியா வயதில் தெரியாமல் செய்யும் தவறு வாழ்க்கை முழுவதும் சீரழித்து விடும். அதனால் நாம் பிள்ளைகளை, குறிப்பாக கல்லூரியில் படிக்கும் மாணவர்களோ, இது போன்ற போதைப் பொருட்களில் இருந்து காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. மாணவர்களும் இளைஞர்களும் போதைப் பொருளுக்கு அடிமையாகாமல் விழிப்புடன் இருக்க வேண்டும். பெற்றோர்கள் அனைவரும் உங்கள் பிள்ளைகளுக்கு இது போன்ற போதைப் பொருட்களால் ஏற்படக்கூடிய தீமைகள், பாதிப்புகளை விளக்கிச் சொல்ல வேண்டும்.
தமிழ்நாட்டில் கடைசி துளி போதைப்பொருள் ஒழியும் வரையும் அதிமுகவின் போராட்டம் தொடரும் எனவும் எடப்பாடி பழனிசாமி தனது வீடியோ பதிவில் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.